வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஸ்ரீஜாவுக்கு ஆப்பு வைக்கிறாங்க சாமியார். இந்த வீட்டு மகாலட்சுமி இசை தான் அப்படின்னு வந்து சுபத்ரா கிட்ட வந்து சொல்லி, இந்த சின்ன பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து தூக்கி வாரி போடுறாங்க. இல்லை சாமி, ஒரு தப்பால் என் பையன் வந்து இந்த ஸ்ரீஜா கழுத்தில் தான் தாலி கட்ட போகிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நடக்காது, அம்பாளுக்கு தெரியும் யாருக்கு யாருன்னு முடிச்சு போட்டு வச்சிருக்கு, நீ வேணா பாரு சுபத்ரா, இந்த வீட்டு மருமக இவ தான் அப்படின்னு வந்து இவ பலத்தால தான் உன் மூத்த பையனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லி நம்ம சுபத்ராவை வந்து சந்தோஷப்பட வைக்கிறாங்க. சுபத்ரா ஓடி போய் இசைய நீ என் மருமகளாக போற அப்படின்னு வந்து அந்த இடத்துல கெட்டி பிடிக்கிறாங்க. வயித்தெரிச்சலோட நம்ம சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் முகம் சுளிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ஸ்ரீஜாவை கடத்தினது யார் அப்படின்னு வந்து அதிகாரிகள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வந்து விஷால் கொடுத்த போது தான் வந்து நம்ம பானுமதி அதிரடியாக வராங்க. வேறு யாரும் இல்லை, நான் தான் கடத்தினேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம விஷால் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நீங்களா நினச்சேன், நீங்கள் எங்கள் குடும்பத்தில் எந்த நல்ல விஷயத்தையும் நடத்த விட மாட்டீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாடா, உங்கள் குடும்பத்தை வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படி, அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. இது எங்கள் பெரியம்மா தான், இவங்க வேணும்னு தான் இவங்க எங்கள் குடும்பத்தை அழிக்கணும்னு தான் திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய தண்டனாலும் கொடுங்க, என் வக்கீல்கிட்ட பேசிக்கிடுங்க அப்படின்னு வந்து பானுமதி வக்கீலை கூட்டி கொண்டு விட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம விஷால் வந்து இவங்களெல்லாம் திருத்த முடியாது அப்படின்னு வந்து வீட்டுக்கு போய் நம்ம சுபத்ரான்ட்ட வந்து சொல்லுறாங்க. அம்மா வந்து ஸ்ரீஜாவை கடத்தினது இசை இல்லை பானுமதி தான் அப்படின்னு வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிட்டு பானுமதி தான் வந்தாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம அப்படி வந்து ஆடி போகிறாங்க. நம்ம சுபத்ரா இந்த விஷயத்துலையும் பானுமதி வந்து நுழைஞ்சிருக்காளா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம பானுமதி வந்து நம்மளை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு வந்து ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் நல்ல வேளை இப்போ இந்த இடத்துல பானுமதி அக்கா அவங்க நீ வந்து அவங்களாட்டே வந்து போய் நின்று இன்வால்வ் ஆகி இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டாங்கப்பா, நிம்மதி அப்படின்னு வந்து இவங்க இடத்துல ஸ்ரீராமும் நம்ம சிந்தாமணியை வந்து கொஞ்சம் சந்தோஷமாட்டே இருக்காங்க. அதே கணம் வீட்டுக்கு ஒரு சாமியார் அதிரடியாக சுபத்ரா வீட்டுக்கு வராங்க. வாங்க சாமி, நீங்கள் வரதுக்கு எங்கள் வீடு கொடுத்து வச்சிருக்கணும், வாங்க வாங்க அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க நம்ம சுபத்ரா. அதோட ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த சாமியார் முன்னாடி போய் நிற்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம சாமியார் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் ரெண்டு கல்யாணமும் நடக்கலை, அதில் வந்து சின்ன பையனோட ஜாதக பலனால தான் மூத்த பையனுக்கு கல்யாண யோகம் வந்திருக்கு. அதனால முதல்ல வந்து கல்யாணம் நடக்குது சின்ன பையனோட கல்யாணம் தான் நடக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சுபத்ராயோட அத்தை வந்து சொல்கிறாங்க, ஐயையோ சாமி அது முறையாகாதுல்ல, மூத்த பையனை வச்சுக்கிட்டு எப்படி சின்ன பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ண முடியும், அது தப்பு இல்லை, ஊர் உலகத்தில் அப்படியெல்லாம் நடக்கலையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படி நடக்கலை தான், ஆனால் இப்போ மூத்த பையனுக்கு கல்யாண யோகமே கிடையாது. அப் இப்போ கல்யாணம் நடக்கும்னா அது வந்து ரெண்டாவது சின்னது பையனோட ஜாதக பலத்தை வச்சு தான் மூத்த பையனுக்கு கல்யாணம் ஆகுது. அப்படின்னா யாருக்கு முதல் நடக்கணும்? சின்ன பையனுக்கு தானே. அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு மூத்த பையனுக்கு கல்யாணத்தை வச்சுக்கிடுங்க அப்படின்னு வந்து சாமி வந்து சொல்கிறாங்க. சரி அப்படியே செய்திடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க நேரம் தான் நம்ம இசை வந்து சாமி கண்ணில் படுக படுறாங்க. இங்கே வாமானி அப்படின்னு வந்து இசையை கூடுறாங்க. இந்த வீட்டு மகாலட்சுமி இந்த பொண்ணு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா தூக்கி வாரி போட்டுது நம்ம சுபத்ராவுக்கு. இந்த பாருமா, உன்னோட சின்ன மருமக வந்து இவ தான், இவ தான் வந்து இவளுக்கு பலத்தால தான் மூத்த பையனுக்கே கல்யாணம் ஆகுது அப்படின்னு வந்து உன்னோட மருமக இவ தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சாமி ஒரு தப்பு நடந்துட்டு இவ இது இதில் ஒரு பிரச்சனையில் சிக்கி என் பையன் வந்து இந்த பொண்ணுக்கு கழுத்துல தான் தாலி கட்ட போகிறான் ஸ்ரீஜா கழுத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் கழுத்தில் தாலி கட்டணும்னு நீ முடிவாக்குனாலும் அம்பாள் மேலே இருக்கவா ஒரு முடிவை போட்டிருப்பாப்பா, அந்த முடிவுப்படி தான் நடக்கும். வேணா பாரு, இந்த பொண்ணு தான் உன் வீட்டு மகாலட்சுமி, உன் சின்ன பையனை கல்யாணம் பண்ண போகிறது இந்த பொண்ணு தான், நான் சொல்லுறேன் சுபத்ரா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உங்கள் வாய் பலிக்கட்டும் சாமி, எனக்கு வந்து இந்த பொண்ணு என் மருமகளாக வந்தால் எனக்கு ரொம்பவே சவ சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா அந்த இடத்துல சொல்லிட்டு நம்ம இசையை வந்து கெட்டி பிடிக்கிறாங்க. ஸ்ரீஜா என்னது எல்லாத்தையும் முறியடிச்சிட்டாலும் இப்போ ஒரு சாமியாருன்னு ஒரு ஆள் வந்து நம்மளை மடக்கி தள்ளிட்டார அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதிகலங்கி நிற்கிறாங்க. அதே கணம் விஷாலுக்கு வந்து என்னடா எங்கே பார்த்தாலும் எனக்கு வந்து இசை தான் கல்யாணம், எனக்கும் இவளுக்கும் தான் நடக்கணும் எல்லாரும் சொல்கிறாங்க, உண்மையாட்டே இசையும் எனக்கு தான் கல்யாணம் நடக்க போதா, அப்போ என்னோட காதல் ஸ்ரீஜா என்ன ஆகும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம இசை வந்து சந்தோஷப்படுறாங்க. அத்தை உங்கள் மருமகளாக நான் வந்தேன்னா உங்களை நல்லாவே கவனிச்சுக்கிடுவேன், அந்த பானுமதி எல்லாம் கிட்ட வர நெருங்க முடியாத அளவு உங்கள் மேலே நான் பாசம் வச்சுருக்கேன், அது இல்லாமல் நான் விஷால அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறேன் அத்தை அப்படின்னு வந்து நம்ம இசையோட மனசுக்குள்ளே வந்து பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சுட்டுன்னே சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் என்னெல்லாம் பிரச்சனையெல்லாம் எல்லாத்தையும் நம்ம வந்து முறியடிச்சிட்டோம். ஆனால் இப்போ ஒரு சாமியார் வந்து நம்மளை இப்போ திணற வச்சுட்டு கிடக்கார, இப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து குழம்பி தவிக்கிறாங்கன்னே சொல்லலாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம சாமியாருக்கு விருந்து பரிமாறணும் அப்படின்னு வந்து விருந்து சுபத்ரா வீட்டில் வந்து விருந்து வந்து வைக்கிறாங்க. நம்ம சாமி வந்து இந்த வீட்டு மகாலட்சுமியால் இனி சுபிக்ஷமாட்டம் ஆகட்டும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்ம சுபத்ரா யோசித்துக்கிட்டே இருக்காங்க. இசை தான் விஷாலுக்கு ஏற்ற பொண்ணுன்னு எனக்கு நல்லா தெரியும், என் மனசில் இருக்கிறது தான் இந்த சாமியை வந்து சொல்லிட்டு போயிருக்கு. அப்போ ஏதோ ஒன்று இடிக்குது, கண்டிப்பாக அது என்னன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. பானுமதி என்ன திட்டம் போட்டாலும் சரி, ஆனால் கடைசியில் வந்து ஜெயிக்க போகிறது வந்து விசா விஷால் இசை கல்யாணம் தான் அப்படின்னு வந்து நினச்சி நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அதே கணம் பார்த்தோம்னா ஸ்ரீஜா நேரடியாக பானுமதியை வந்து சந்திக்கிறாங்க. இந்த பாருங்க ஆண்டி, எல்லாம் சரிதான், ஆனால் ஒரு சாமியார் வந்தார் சுபத்ரா வீட்டில். அவங்க வந்து கடைசியில் வந்து உன் பையனுக்கு தான் முத கல்யாணமாக ரெண்டாவது பையனுக்கு தான் நடக்கும், அது வந்து இந்த வீட்டு மகாலட்சுமி இசை தான் அப்படின்னு வந்து காட்டி இசை கூட தான் நடக்கும், வேணா பாருன்னு சொல்லி சபதம் போட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பானுமதி ஆடி போகிறாங்க. என்ன ஸ்ரீஜா சொல்ல, நம்ம எவ்வளோ திட்டம் போட்டு இசையை வந்து விரட்டணும் எல்லாம் பார்த்தோம், ஆனால் ஒன்றும் முறியடிக்க முடியலை. கடைசியில் இந்த சாமியார் வேற இப்படி சொல்லி தொலைச்சிருக்காரு. ஆனால் எது நடந்தாலும் சரிதான், நீ தான் விஷாலுக்கு பொண்டாட்டியாக ஆக போகிற, நான் இருக்கேன், யார் என்ன பண்ணட்டும், நான் உங்கள் கல்யாணத்தை முடிச்சு வைப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. எனக்கும் பயமாக தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்தோன்னா விஷாலுக்கு வந்து இசை வந்து நெருக்கம் ஆகிட்டே போகிறா. நான் எவ்வளோ வந்து செய்து க்ரியேட் பண்ணாலும் அதெல்லாம் வந்து ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருக்கிறா இந்த இசை. அது இல்லாமல் இப்போ எல்லாம் நேரடியாக என்கிட்ட சவால் விடுறதுக்கு என்னை அடிக்க எல்லாமே வந்து செய்கிறா. அந்த இசை மட்டும் அப்படியே கிடச்சா அவள் கழுத்தை நெரிச்சு கொன்று போட்டுடலாம், வேறு வழி இல்லாமல் தான் நான் கையை கட்டிட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது ஆண்டி அப்படின்னு வந்து நம்ம பானுமதி கிட்ட வந்து ஸ்ரீஜா சொல்கிறாங்க. உனக்கு இசை எதிரினா அதே அளவு எதிரியில் தான் நான் வந்து சுபத்ராவை வச்சுட்டு இருக்கேன். அவளை பழி வாங்குறதுக்கு தான் நீனாவது கடைசியாக ஒன்றை தான் நான் ஒரு வாய்ப்பாட்டு வந்து நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உன்னை நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக்கி காட்டுறேன். எனக்கு அந்த சுபத்ரா எதிரினா உனக்கு அந்த இசை எதிரி, பார்க்கலாம், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பானுமதியும் ஸ்ரீஜாவும் வந்து கங்கணம் கட்டிகிட்டே நிற்கிறாங்கன்னு சொல்லலாம்.